கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் வியாதிகளையும் பலவீனங்களையும் அநேக மனிதர்களின் விரோதங்களையும் பார்த்து சோர்ந்து போயிருக்கிறீர்களோ? பலன் இல்லாமல் இதற்கு மேல் நான் என்ன செய்ய போகிறேன், எப்படி இவற்றை எல்லாம் மேற்கொள்ளப் போகிறேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் பலனற்று இருக்கிறீர்களோ, சத்துவம் இல்லாமல் இருக்கிறீர்களோ, என்னால் எதையும் செய்ய முடியவில்லை, நான் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு பலன் இல்லை, எனக்கு திறமை இல்லை, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், சோர்ந்து போயிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உனக்கு நான் பலன் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத சில காரியங்களை பார்த்து சோர்ந்து போயிருக்கிறாயோ? உன்னுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகளை கண்டு துவண்டு போயிருக்கிறாயோ? வியாதியின் மேல் வியாதி, பலவீனத்தின் மேல் பலவீனம், போராட்டத்தின் மேல் போராட்டம் என்று பலனிழந்து, ஆண்டவரே இதற்கு மேல் என்னால் அசையக்கூட முடியாத அளவிற்கு நான் பலவீனப்பட்டிருக்கிறேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு பலன் கொடுப்பேன். உலகம் கொடுக்கக்கூடிய பலன் அல்ல, என்னுடைய பலனை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்ல, நம்முடைய சத்துவத்தை பெருக பண்ணுகிறாராம். நாம் எந்தெந்த பகுதியில் பலவீனமாய் இருக்கிறோமோ, எந்தெந்த பகுதியில் என்னால் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என்று இருக்கிறோமோ, அந்த பகுதிகளில் அவர் நம்முடைய பலனை, அவர் நம்முடைய சத்துவத்தை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தேவ ஜனமே, இன்றைக்கும் சோர்ந்து போயிருக்கிறீர்களோ, பலனற்று இருக்கிறீர்களோ, நான் எப்படி அடுத்த அடியை எடுத்து வைக்கப் போகிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகள், அடுத்து என்ன செய்வது என்று யோசிப்பதற்கு கூட என்னால் முடியவில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு பலன் கொடுப்பேன், நான் உனக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன், அதனால் நீ மேலே உயர எழும்பிடுவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, சோர்ந்து போய் அமர்ந்திருப்பது உங்களுடைய வேலை அல்ல. சத்துவம் இல்லையே, சத்துவம் இல்லையே, பலன் இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருப்பது உங்களுடைய வேலை அல்ல. ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்கள். ஆண்டவரே, எனக்கு பலனே இல்லை, சோர்ந்து போய் தான் இருக்கிறேன், ஆனாலும் உம் சமூகத்தில் தான் காத்திருக்கிறேன் என்று அவருடைய சமூகத்தில் இருந்து பாருங்கள். பலனில்லை என்றாலும் சத்துவம் இல்லை என்றாலும் உயர எழும்புவது நிச்சயம்.
அன்றைக்கு எலியா அப்படித்தான் சோர்ந்து போய் ஒரு சூறை செடியின் கீழ் அமர்ந்து, போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று இருக்கிறான். இடம் என்னவோ சூறை செடிதான், ஆனால் அங்கே ஆண்டவருடைய பிரசன்னத்தை கொண்டு வந்தான். ஆண்டவருக்காக காத்திருக்கிறான். ஆண்டவரே போதும் ஆண்டவரே என்று ஆண்டவரோடு உரையாடி கொண்டிருக்கிறான். நடந்தது என்ன? ஆண்டவர் அவனை தட்டி எழுப்பி உணவை கொடுக்கிறார். அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாட்கள் அவன் இரவும் பகலும் ஓரேப் என்னும் கன்மலையை அடையும் மட்டும் நடந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்களும் சோர்ந்து போயிருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து பாருங்கள். ஆண்டவரே பலன் இல்லை தான், உம்முடைய சமூகத்தில் வந்து விழுந்து கிடக்கிறேன் என்று அவர் சமூகத்தில் காத்திருந்து பாருங்கள். நீங்க எங்கு போக வேண்டுமோ அந்த இடத்தில் அவர் உங்களை கொண்டு போய் சேர்ப்பது நிச்சயம். அவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்கிற போஜனம் நிச்சயமாய் அந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். ஆகவே சோர்ந்து போய் அமருவது உங்களுடைய வேலை அல்ல. ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து பாருங்கள், உயர எழும்புவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.